வழின்னு ஒரு நபி சொல்றார். அப்ப இவ்வளவு நபிமார்கள் வந்தது உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்ன? ஒரு நபி சொன்ன போதனை பாதுகாக்கப்பட்டு இருந்தால் அடுத்த நபிக்கு என்ன வேலை? அந்த நபி எல்லாம் ஒரே விஷயத்தை சொல்ல போறாங்க. எல்லா நபி அல்லாஹ் வணங்க சொல்ல போறாங்க. எல்லா நபி இறைவனுடைய சட்டங்களை மக்களுக்கு சொல்ல போறாங்க. அந்த ஒரு நபியின் மூலமாக வழங்கப்பட்ட சட்டம் தொடர்ச்சியாக பாதுகாக்கப்படும் என்று இருந்தால், ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் அந்த மார்க்கம் அப்படியே வருமாக இருந்தால் இன்னொரு நபி தேவையா? பல நபிமார்களை இதுக்கு அனுப்புறான். அடி உத வாங்கி சும்மா அனுப்பு, நபிமார் அனுப்பு சும்மா சின்ன விஷயமா? ஒவ்வொரு நபி அனுப்பும் போது அடிச்சு பின்னுனாங்க, கொலையும் பண்ணுனாங்க, நாடு கடத்தினாங்க, ஊரை விட்டு விலக்கி வச்சாங்க, பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்குனாங்க. அவ்வளவு சேஞ்சா இருந்திருக்கு. இந்த நபி வந்து சொன்னதற்கும் அந்த மக்கள் சொன்னதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஓரளவு நெருக்கமா வந்து அடிச்சிருப்பானா? அதையே சொல்லியிருந்தா உதைச்சிருப்பானா? அதையே சொல்லியிருந்தா நாடு கடத்திருப்பானா? நபி சொல்றாரு, அடே நீங்க நபியுடைய முந்தைய நபியுடைய மாத்தி விட்டீங்கடா. எப்படி மாத்தி விட்டீங்க? மொத்தமா மாத்தி விட்டீங்க. கோபம் அவனுக்கு, எங்களுடைய வழிமுறையெல்லாம் மாத்திரக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சாங்க. இவ்வளவு வெறுப்பும் கோபமும் நபிமார்கள் மீது அந்த மக்களுக்கு வருமாக இருந்தால், அப்ப நபிமார்கள் என்னத்தை சொன்னார்கள்? அந்த மக்கள்கிட்ட உள்ள அத்தனையும் எதிர்த்தார்கள். அப்ப அந்த மக்கள்கிட்ட உள்ள அத்தனையும் என்ன இருக்கு, மாறி இருக்கிறப்ப முந்தைய நபி சொன்ன வழிமுறையை மாத்திட்டாங்க. அப்ப இவ்வளவு நபிமார்கள் அனுப்பப்பட்டது நமக்கு சொல்ற ஒரே செய்தி என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கம் வழி வழியாக சரியாக வந்து சேராது, மாறித்தான் வரும், கூடித்தான் வரும், குறைந்துதான் வரும், சிதைக்கப்பட்டுத்தான் வரும். சிலது சரியாக வந்து சேரும், சிலது சரியாக வந்து சேராது. அப்ப இப்படி இப்படி வருமாக இருந்தால் அந்த காலத்துல ஒரு நபிக்கு அப்புறம் வேற ஒரு நபியை அனுப்பி எல்லாம் கரெக்ட் பண்ணிடுவான். நம்ம என்ன செய்யறது? இப்ப நபி அனுப்புவான்ல, ஆயிரத்தி நானூறு வருஷம் நபி யாரா வந்தாங்களா? நபிகள் நாயகம் மரணித்த பிறகு பதிமூணு நூற்றாண்டுக்கு முன் நபி வந்தாங்களா? பன்னெண்டு நூற்றாண்டுக்கு முன் நபி வந்தாங்களா? ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு நபி யாரா வந்தாங்களா? ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நபி வந்தாங்களா? போன நூற்றாண்டுல யாரா வந்தாங்களா? இப்ப யாரா வந்தாங்களா? இனி யாரா வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்ப நபிகள் நாயகத்தை எல்லாம் அனுப்பிட்டான்னு சொன்னா இதில் மாற்றம் ஏற்பட்டால் என்ன செய்வது? அதுக்கு முந்தி மாற்றம் ஏற்பட்டால் நபி பார்த்துக்கிடுவாங்க. நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்னாடி ஒரு சமுதாயம் நபியுடைய போதனையை புறக்கணித்து விட்டு இஷ்டத்திற்கு நடக்க ஆரம்பித்தார்களே ஆனால் அவர்களை திருத்த வேற நபி வருவார். அவர் அல்லாஹ்வுடைய கண்கா கண்காணிப்பில் இருந்து சரியாக அந்த மக்களை வழிநடத்துவார். அது இப்ப இல்ல, இந்த மாதிரியான வாய்ப்பு இல்ல, நமக்கு கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன விஷயம்தான் நமக்கு வந்திருக்குதா? சொல்லாததும் வந்திருக்கிறதா? சொன்னதெல்லாம் நீங்கி விட்டதா? நீங்காமலும் இருக்கிறதா? இப்படின்னு கண்டுபிடிச்சா தானே ஃபில்டர் பண்ண முடியும். அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணி விட்டான்னு சொன்னா, நபி அனுப்ப மாட்டான்ல, அதுக்கு அல்லாஹ் ஒரு கேரண்டி தரலாம். நபி அனுப்பாட்டி என்னப்பா, நபி கொண்டு வந்தார்ல, அதை பாதுகாத்து வச்சிருக்கிறேன். இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த போதனையை குர்ஆனை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம். நபி இருக்க தேவையில்லை. நபி இல்லாவிட்டாலும் குர்ஆன் அப்படி வந்திருக்கா இல்லையா? இப்ப நமக்கு எது குர்ஆனு? ஒரு குர்ஆனை காட்டுறோம். சுன்ன ஜமாத்துக்கு எது குர்ஆனு? அதான். அமெரிக்காக்காரனுக்கு எது குர்ஆனு? அதான் குர்ஆனு. போன நூற்றாண்டுக்கு எது குர்ஆன்? அதான் குர்ஆனு. சவுதிக்கு எது? அதான் குர்ஆனு. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி இதான் குர்ஆனு. அப்ப குர்ஆனை அல்லாஹ் இறக்குனானே, அந்த குர்ஆனை பதினாலு நூற்றாண்டாக அப்படியே கொண்டாந்து அல்லாஹ் சேர்க்கிறான். என்னென்னத்தையே மாத்தினானுவோ, குர்ஆனை மாத்த முடியல. எவ்வளவோ சீர்கட்டு சிற்கே வச்சு இஸ்லாத்தில் நுழைச்சிட்டாங்க. அல்லாஹ் வணங்குற மார்க்கத்துல கபூர் வணக்கத்தையும் சிலை வணக்கத்தையும் கூட கொண்டு நுழைத்தார்கள், படத்தை வைத்து வணங்கினார்கள். அப்படியெல்லாம் செய்த இந்த சமுதாயத்தில் உள்ள நம்ம முப்பாட்டன்மார்கள் குர்ஆனை மாத்தல, வேற குர்ஆனை தந்திருக்கலாம்ல. அல்லாஹ் அவன் பாதுகாத்தேன்னு சொன்னதுனால அதுல கை வைக்க முடியாம ஆகிவிட்டான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த குர்ஆனை அல்லாஹ் அருளினானோ அந்த குர்ஆனை இன்றைக்கு அப்படியே நமக்கு இருக்கிறது. இப்ப நம்ம கையில வச்சுக்கிறோமே, இதே மாதிரி தான் இந்த எழுத்து மாறி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த எழுத்து வேற, இப்போ உள்ள எழுத்து வேற. ஓசை மாறவில்லை. அவர்கள் எழுத்தை வைத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் படிப்பாங்களா? நீங்க உங்க எழுத்தை வச்சு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் படிப்பீங்க. ரெண்டு எழுத்து வேற வேறையா இருக்கும். அவங்க எழுத்துடைய எழுத்துக்கள் பல மாற்றங்கள் அடைஞ்சதுனால நமக்கு வாசிக்க முடியாம போய்விடும். பழங்காலத்தில் உங்களுக்கு வாசிக்க முடியுமா? திருக்குறள் இருக்கு, இப்போ ஒரு சைஸா எழுதி வச்சுக்கிறான், வாசிக்கிறீங்க. இதே திருக்குறள் வந்து திருக்குறள் வள்ளுவர் காலத்தில் எழுதினார்ல, அது இருக்குது இன்னமும். தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா சரஸ்வதி மஹால்னு ஒன்று இருக்குது, அதுல ஒரு பெரிய நூலகம் இருக்குது. அதுல போய் பார்த்தீங்கன்னா வள்ளுவருடைய திருக்குறள் வச்சிருக்கிறான், கண்ணாடி பெட்டில் விரிச்சு வச்சிருப்பான். உத்து உத்து பார்த்தா நமக்கு வழங்காது, நம்ம பாஷையே இருக்காது அது. ஏன்? அந்த காலத்து எழுத்து வேற, இந்த காலத்து எழுத்து வேற. ஆனால் அந்த காலத்து எழுத்தை அறிந்தவர்கள் இருப்பார்கள்ல, அவர்களை வாசிக்க சொன்னா அகர முதல எழுத்தெல்லாம் வாசிப்பான். நம்மள்ட்ட உள்ள திருக்குறளை வச்சு நம்ம என்ன செய்வோம்? அகர முதல எழுத்தெல்லாம் வாசிப்போம். அப்ப எழுத்துக்கள் மாறினாலும் அந்த ஓசை மாறக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி குர்ஆனுடைய எழுத்து பல பல மாற்றங்களுக்கு உள்ளாகி வந்திருக்கிறது, அரபி எழுத்து. ஆனால் அந்த உச்சரிப்பு மாறவில்லை. ஏன்னா அல்லாஹ் வந்து எழுதி தரல குர்ஆனை, எழுதியாதான் டெய்லி ஒரு பேப்பரா கொடுத்துட்டு போனார் ஜிப்ரீல். எழுதி கொண்டது மனுஷனுடைய வேலை. ஓதி காட்டினார் ஜிப்ரீல், ஓதி காட்டினார். அவர் என்ன மாதிரி ஓதி காட்டினாரோ அப்படியே இப்ப நம்ம ஓத முடிகிறது.
குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு என்ன வழி இருக்குன்னா, நபிமார்கள் வராவிட்டாலும், இனிமேல் எந்த நபியும் வராவிட்டாலும், இப்ப நம்ம மக்கள் செய்யறது சரியா என்று பார்ப்பதற்கு குர்ஆனை எடு, வாசி, இவனையும் பாரு, ரெண்டை கம்பேர் பண்ணி பாரு, சரியாண்டு கண்டுபிடிச்சிடலாமே. குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இவர்கள் எது நபி வழியிலே கரெக்டா இருக்கிற விஷயம், எது நபி வழி இல்லாமல் அவனா சேர்த்துக்கிட்ட விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாத்து தந்திருக்கிறான். குர்ஆனை மட்டும் பாதுகாக்கவில்லை, நபிகள் நாயகத்தினுடைய விளக்கம் இருக்குதுல்ல, குர்ஆனுக்கு விளக்கமாக வாழ்ந்தார்கள்ல, அதையும் ஓரளவுக்கு எல்லாம் நினைச்சிருக்கிறான், பாதுகாத்து வைத்திருக்கிறான். பல பேர் இட்டு கட்டினாலும் கூட கூட விட்டு அடிச்சாலும் சரியான செய்தி எது என்று கண்டுபிடித்து அதையும் நம்ம இடத்தில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து விட்டான். ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதார்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, ரசூலுல்லாஹ் எப்படி நோன்பு வைத்தார்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, ரசூலுல்லாஹ் என்னென்ன அறிவுரை சொன்னார்கள் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப குர்ஆனையும் நபிகள் நாயகத்துடைய விளக்கத்தையும் பதினாலு நூற்றாண்டாக அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டே வர்றான். குர்ஆன்ல அறவே கை வைக்க முடியல, ஹதீஸ்ல அங்கே கை வச்சாங்க, கை வச்சாலும் அதை எது கை வச்சது எது ரசூலுல்லாஹ் சொன்னதுன்னு பிரித்தறியக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்து பாதுகாத்து வைத்திருக்கிறான். இப்ப என்ன செய்யணும்? நம்ம சிந்திக்கணும். நம்ம அப்பன் சொன்னான்னு சிலதை செய்கிறோம், நம்ம பாட்டன் சொன்னான்னு சில காரியத்தை செய்கிறோம். இது ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா இருக்குது என்று ரெக்கார்டு மூலமா தெரிய வந்தால் நீ என்ன செய்யணும்? இதான் கேள்வி. ரெக்கார்டு மூலமாக தெரிய வருகிறது, இது இல்லையே, நபி சொல்லலையே, நம்மளால செய்யறோம். இப்ப நம்ம என்ன முடிவு வரணும்? இது வந்து இப்ராஹிம் நபி காலத்தில் இப்படி சிலையை வச்சாங்களோ அந்த மாதிரி கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க, தூக்கி எறிஞ்சிருவோம். இன்னும் சொல்ல போனா இந்த முன்னோர் பக்தி இருக்குல்ல, முன்னோர் சொன்னா கேட்கணுங்கிறது, அது மார்க்கத்துக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. துன்யாவுக்கு துன்யா விஷயத்துல எப்படி இருக்கிறிய? உங்க முன்னோர்கள்லாம் குடிசையில வாழ்ந்தாங்க, சரியா? உங்களை எல்லாம் கோடீஸ்வரன் ஆக்கிவிட்டான். குடிசையில இருப்பிய இல்ல, உங்க அத்தா குடிசையில இருந்தாரு, உங்க தாத்தா குடிசையில, அவன் சோத்துக்கு இல்லாம இருந்தான், நானும் இருப்பேன் கேட்கறீங்களா இல்லையா? அப்ப உங்க அத்தா குடிசையில இருந்தா நீங்க குடிசையில இருக்க மாட்டீங்க. ஏன்? எது நல்லதுன்னு யோசிப்பீங்க, எது வசதின்னு யோசிப்பீங்க. உங்க அத்தா வந்து மண்ணெண்ணெய் விளக்குல வாழ்ந்திருப்பாரு, உங்க தாத்தா. நீங்க மண்ணெண்ணெய் விளக்குலையா வாழ்றீங்க? மின்சார விளக்கு வேணும் உங்களுக்கு. உங்க தாத்தா பாட்டி காலத்துல கையினால தான் துணியெல்லாம் துவைச்சாங்க, உங்களுக்கு வாஷிங் மிஷின் வேணும். இல்ல உங்க அத்தா அப்படிதான், உங்க பாட்டி அப்படித்தான் செஞ்சாங்க. பாட்டி செஞ்சா கேட்கறீங்களா இல்லையா? உங்க பாட்டி அம்மிக்கெல்லாம் அரைச்சாங்க, இப்ப அரைக்க வேண்டியது தானே? ஆ, எங்களுக்கு கிரைண்டர் வேணும். அதுல எல்லாம் முன்னர் பின்பற்ற மாட்டாங்களாம். துன்யா விஷயத்தை கவனமா இருக்கிறான். துன்யா விஷயத்துல, உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா மாட்டன் சொன்னாலும் சரி கரெக்டானு பார்ப்போம்.
எங்களுக்கு எது லாபம்னு பார்ப்போம், எங்களுக்கு எது டைம் சேவ்னு பார்ப்போம், எங்களுக்கு எது கஷ்டம் இல்லைன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் மாத்திட்டு வந்துட்டீங்களே. வண்டியில் நடந்தே போனா அந்த காலத்தில் விழுப்புரம் போறது நடந்தா போவான், காலைல போட்டு அடுத்த நாள் காலையில் போய் சேருவாங்க. இப்ப அப்படியா? எல்லாம் பஸ்ஸு, கார், விமானம் எல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் உங்க முன்னோர் செஞ்சதா? அப்ப முன்னோர்கள் வந்து உலக விஷயத்தில் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதையா நீங்க ஃபாலோ பண்றீங்க? இல்ல, சிலதை ஃபாலோ பண்ணுவீங்க, அனைத்தையும் ஃபாலோ பண்றீங்களா? சாம்பார் வைக்கிறது உங்க முன்னோர் வச்ச மாதிரி நீங்கள் வைப்பீங்க. ஏன் அது அந்த ஃபார்முலா அப்படி இருக்குது, கரெக்டா இருந்தா பின்பற்றிட்டு போயிருவீங்க. எல்லாத்தையும் பின்பற்றுவீங்களா? எல்லாத்தையும் பின்பற்ற மாட்டீங்க. பாக்குறீங்க, இது பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போறோம், இது நமக்கு சரி வராது, இது கஷ்டம், இது சிரமம், இது அவங்க பத்து நாள் செஞ்ச வேலையை நம்ம ஒரு ஒரு அரை மணி நேரம் செஞ்சிடலாமா இல்லையா? அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒரு மூட்டை நெல் அரிசி ஆக்குறதா இருந்தா பத்து பொம்பளை சுத்தி நின்னுக்குருவாங்க. ஆ ஒவ்வொரு தையில ஒரு உலக்க இருக்கும். அரிசியை கொண்டு நெல்லை கொண்டு உலக்கையில கொட்டி குத்துவாங்க, கை குத்தல். எடுத்து அவங்க குத்துறது, இவங்க அவங்க குத்துறது. இப்படி ஒரு மூட்டை நெல்லுக்கு பத்து பேர் உழைச்சா தான் ஒரு மூட்டை நெல்லுக்கு அரை மூட்டை அரிசி கிடைக்கும். ஒரு நாள் ஒரு மூட்டை நெல் அரிசி ஆக்குறதுக்கு பத்து பேர் உழைச்சி அரை மூட்டை அரிசி கிடைக்கும். இப்ப அப்படியா? ஆயிரம் மூட்டை கொண்டே போட்டாலும் பத்து நிமிஷத்துல அரிசியா வந்துடும். ஆயிரம் மூட்டை கொண்டே மிஷின்ல கொட்டினாலும் உடனே அரிசி ஆயிருது. அப்ப அதுல நம்ம என்ன பண்றோம்? அந்த காலத்துல கிடைக்கல, அவனுக்கு இல்ல, நமக்கு எல்லாம் அறிவை தந்திருக்கிறான், வசதி தந்திருக்கிறான், வாய்ப்பை தந்திருக்கான், பயன்படுத்துறீங்கல்ல. அப்ப துன்யா விஷய உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் சொல்வதில் கரெக்ஷன் பண்ணுகிறோம், திருத்துகிறோம். ஆனால் அதை திருத்தாமல் போனால் உங்களுக்கு மறுமையில் நஷ்டமா? இது உலகத்துக்கு வசதியா இருக்கிறீங்க, இந்த காலத்திலே துணியை கையினால துவைச்சா உங்களுக்கு நஷ்டமா? இல்ல. நடந்து திருச்சி வரைக்கும் போனா நஷ்டமா? மறுமையில் நஷ்டமான்னு கேட்டேன். மறுமையில் நஷ்டம் இல்ல, துன்யாவுல சில கஷ்டம். அப்ப துன்யாவில் சில கஷ்டம் வருமாக இருந்தால் நீங்க என்ன செய்றீங்க? அதெல்லாம் மாத்திக்கிறீங்க. ஆனால் உங்க முன்னோர் சொன்னார் என்று இபாதத்துல, வணக்கத்துல, மார்க்கத்துல, கொள்கையில, கோட்பாட்டுல, சடங்குல, சம்பிரதாயத்துல நீங்க மாறினீர்கள் என்று சொன்னால் அங்க நஷ்டம், மறுமையில் நஷ்டம். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல? யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், சிலருடைய முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும். நரகத்துல சில ஆட்களை போட்டு அல்லாஹ் புரட்டுவானா. புரட்டும் போது சும்மா புரட்டுவான். நம்ம நாட்டுல மாதிரியா தண்டனை கொடுப்பாங்க? அல்லாஹ் கொடுக்குறது எப்படி இருக்கு? ஒருத்தன் நரகத்துல போட்டா அவனுக்கே தெரியும் நம்மளையும் அல்லாஹ் போடுறான். ஏன் எல்லாம் ரெக்கார்டு வச்சிருப்பான் அல்லாஹ். நரகத்துல போடுறதுக்கு வந்தாடா படி, இக்ரா கிதாபக்க, உன்னுடைய பதிவேட்டை வாசித்து பார். கபாபி நப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, உன் கணக்க நீனே பாத்துக்க. இந்தா படிச்சு அம்புட்டு வரும், நம்மளே மறந்து போயிருப்போம், அம்புட்டு அநியாயமா பண்ணியிருக்கோம். அப்ப நம்ம பண்ண அநியாயங்களை எல்லாம் பட்டியலை போட்டு கையில தந்துவிட்டு இப்போ உனக்கு நரகம் ஓகேயா பேச இயலாது. ஆமா இதுக்கு ஓகே தான், உன் தீர்ப்பு சரிதான், இப்படித்தான் நரகத்துல போடுவானே தவிர சும்மா இழுத்து கொண்டே போட மாட்டான். விசாரணை பண்ணி பேப்பரை கொடுத்து ஆதாரத்தை கொடுத்து இவங்க பரீட்சையில மார்க் போடுறாங்க. அப்படியா மார்க் திருத்துறாங்க? இல்லைங்க. இவன் மார்க் எப்படி திருத்துறான்? குருட்டு பயலுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்றாங்க. ஊனமுற்றவர்கள் சொல்லி அவனை கொண்டு அவனுக்கு கண்ணாடி எல்லாம் பார்க்க தெரியாது, அவன் திருத்துவான் மார்க். எப்படி திருத்துவான்? அப்படித்தான் திருத்துவான். அவ்வளவுதான். அப்ப மாணவன் என்ன எழுதிருக்கான்னு தெரியாது, அவன்லாம் திருத்த உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆ போடு, அவனுக்கு இறக்கம் காட்டுறான், நம்ம வாழ்க்கை பாழாக்குறாங்க. குருடர்களுக்கு இறக்கம் காட்டுறவங்கிற பேர்ல அவனையெல்லாம் மார்க் திருத்த வச்சிருக்காங்க. ஆசிரியரா தேர்வு செஞ்சு அவன்லாம் திருத்தினா இப்ப அரை குருடன் முக்கா குருடன் எப்படி திருத்துவான்? அப்படி திருத்துறாங்க. சில வாத்தியார் இருக்கான், பேப்பருக்கு எவ்வளவு காசு கொடுக்குறாங்களா, இப்படி வரிக்கு வரி பார்த்தா எத்தனை பேர் திருத்துறது பார்ப்பான். கேள்வியை திருப்பி எழுதி வச்சிருப்பாங்க, மார்க் போட்டுருவான். ஏன் இது நாலு வரி, நாலு வரிக்கு பத்து மார்க்கு, மூணு வரி ஏழு மார்க்கு, ஏன் அஞ்சு வரி எழுதிருக்கான் ரெண்டு மார்க்கு போடு. அது அவனை திட்டி எழுதியிருந்தாலும் சரி. அப்ப இதான் நீங்க பரிச்சை இப்படி எல்லாம் திருத்துவான். இங்கே உள்ள மார்க்கெல்லாம் இஷ்டத்தை விதா செய்வாங்க. இதுல ஃபர்ஸ்ட் மார்க் என்ன? ஃபர்ஸ்ட் மார்க்கு ஃபர்ஸ்ட் மார்க்னா காணோம் உலகத்துல. இப்ப ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவன்லாம் ஒரு கலெக்டரா விஞ்ஞானியை வரக்கானா. நார்மல் மார்க் வாங்கினவங்களாம் எங்கேயோ போயிட்டு இருக்கான். அவ்வளவுதான். அந்த ஒரு நாள் பேப்பர்ல ஸ்வீட் கொடுப்பாங்கல்ல, அது ஒரு நாள் தான் டிவியில் வரும், அவ்வளோ முடிஞ்சு ஃபர்ஸ்ட் மார்க். அப்ப நீங்கள் போடுற மார்க் மாதிரி எல்லா மார்க் போடுவான் அவன். அவ்வளவு அக்யூரேட்டா மார்க் போட்டு இந்த பாரு.